வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா டேஸ்டான dragon chicken எப்படி செய்து பார்ப்போம். ஒரு பவுலில் இரநூத்தம்பது கிராம் சிக்கன் எடுத்து க்ளீனாக கழுவி வச்சுருக்கேன். இது போல் நீட் நீட்டாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்குங்க. அரை ஸ்பூன் பெப்பர் சேர்த்துக்குங்க. ஒரு அரை ஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்குங்க. ஒரு ஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்துக்குங்க. ஒரு முட்டை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இப்போ பொரிச்சுப்போம். ஸ்டவ் பற்ற வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் காய வச்சுருக்கோம். இப்போ ஒன்று ஒன்றா நம்ம போட்டுப்போம். ஸ்லோலே வச்சுக்கோங்க, ஒட்டாமல் போடுங்க. தனித்தனியாக போட்டுட்டு லைட்டாக திருப்பி விட்ருங்க. ரெண்டு பக்கம் நல்லா சேவந்துச்சு. இப்போ நம்ம பிளேட்டில் மாற்றிப்போம். பேன் வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா காயட்டுங்க. தேவையான அளவுக்கு முந்திரி சேர்த்துக்குங்க. ஒரு பத்து பல் பூண்டு பொடியை கட் பண்ணி வச்சுக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி சீவல் சேர்த்துட்டு ஸ்லோலே வச்சு நல்லா வதக்கிக்குங்க. ஒரு வெங்காயம் எடுத்து இந்த போல் நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டுங்க. ஒரு அரை கேப்சிகம் எடுத்து இது போல் நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதங்கட்டும். வெங்காயம்லாம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. ஒரு அரை ஸ்பூன் சோயா சாஸ் ஊற்றிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் ரெட் சில்லி ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் டொமேட்டோ சாஸ் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கிளறி விடுங்க.
ஒரு அரை கப் தண்ணி சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோம். ஒரு அரை ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு தண்ணி கரைச்சி வச்சுக்கோங்க, அதை சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு நிமிஷம் நல்லா வதங்கியாச்சு, நல்லா திக்காயிடுச்சு. பொரிச்சு வச்சுக்க சிக்கனை சேர்த்துப்போம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. சிக்கன் வந்து வெந்துச்சு. இப்போ வந்து நல்லா கிளறி விட்டால் போதும். அவ்வளோதான், பிளேட்டில் மாற்றிப்போம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா டேஸ்ட்டான dragon chicken ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.